வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி தொடர்ந்து எட்டு ஒன்பதாவது நாளாக மழை. இந்த டேம் பாருங்கள், எமரால்டு வேலி டேமு எவ்வளோ பாருங்கள், எட்டு ஒம்பது நாளில் எவ்வளோ தண்ணி ஏறிடுச்சு பாருங்கள். இன்னும் பாருங்கள், மோர் தென் டூ டேஸில் இந்த தண்ணி ஃபுல்லாக கரையை எட்டிடும் பாருங்கள். காற்று இன்னும் குறையல, மழை இன்னும் அடிச்சுட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிளைமேட் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். காற்று பாருங்கள், அப்படியே தள்ளுது. மழை காலத்தில் நீங்களும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே கொஞ்சம் சேஃபாக இருங்க. வெளியே போகும்போது கொஞ்சம் சேஃபாக போங்க. வண்டி ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. பாருங்கள், இங்கேயே இந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு சொன்னால் பாருங்கள். வெளியே போகும்போது ரெயின் கோட்டு, கொடை, சேஃப்டி சேஃப்டியாக எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. வீட்லேயே கூடுமான வரை சேஃப்டியாக இருங்க அந்த மழை முடிகிற வரைக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா போன டைம் விட பத்து மீ பத்து மில்லிமீட்டர் மழை ஜாஸ்தி. போன வாரம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டரு, அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறதா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் அப்பர் பவானி, குந்தா மற்றும் அவலாஞ்சி ஏரியாவில். சரி, ஓகே ஃப்ரெண்ட்.